அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமகவிற்கும் அன்புமணிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. சேலம் MLA அருள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் யார் என்பதில் போட்டி தொடங்கி தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி சின்னம் போன்றவை முடங்கும் அபாயத்திற்கு வந்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் நானே, கட்சியும் சின்னத்தையும் நாங்கள் கைப்பற்றிவிட்டோம், உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சியே நாங்கள் தான் என அன்புமணியின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கூக்குரல் இட்டுக் கொண்டிருந்தார்கள். மேலும் பீகார் தேர்தலுக்கு முன்பாகவே பாட்டாளி மக்கள் கட்சியின் அதிகாரப்பூர்வ சின்னமான மாம்பழம் சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என அன்புமணி தரப்பு கோரியதால் தேர்தல் ஆணையமும் அந்த சின்னத்தை இவர்களுக்கு ஒதுக்கி கொடுத்திருந்தது. ஆனால் இதனை மிக தாமதமாக கண்டுகொண்ட ராமதாஸ் அணி தேர்தல் ஆணையம் மற்றும் நீதிமன்றத்தை அணுகியது. தேர்தல் ஆணையம் இது பற்றி நீங்கள் நீதிமன்றத்தில் பார்த்துக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் gk.mani வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கு 2 நாட்களுக்கு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் பொழுது ராமதாஸ் தரப்போ தேர்தல் ஆணையமும் அன்புமணி ராமதாசும் எங்களை ஏமாற்றி விட்டார்கள், முறைகேடாக கட்சியை கைப்பற்றி கொண்டார்கள், இந்த கட்சியை உருவாக்கி கட்டி காத்து வருவது ராமதாஸ் அவர்கள். மேலும் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் பதவிக்காலம் முடிவு பெற்றுவிட்டது, அவர் தற்பொழுது தலைவரே இல்லை, போலியான பொதுக்குழுவை கூட்டி அதன் மூலம் தானே தலைவர் என்று கூறிக்கொண்டிருக்கிறார் என அவர்களது தரப்பு வாதத்தை முன்வைத்தார்கள். மேலும் அன்புமணி தரப்பு வாதமும் அங்கு முன்வைக்கப்பட்டது. பொதுக்குழுவின் மூலமாக நான் தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன், பாட்டாளி மக்கள் கட்சியின் விதிப்படி பொதுக்குழு தான் தலைவர் யார் என்பதை அங்கீகரிக்க வேண்டும், எனவே எனது பதவிக்காலம் மே மாதம் 29ஆம் தேதி நிறைவு பெற்றாலும் கூட மீண்டும் பொதுக்குழுவை கூட்டி எனது பதவிக்காலத்தை நீட்டித்துக் கொண்டு விட்டேன் என குறிப்பிட்டிருந்தார்கள். இது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் நீதிமன்றம் விசாரித்த போது தேர்தல் ஆணையமோ எங்களுக்கு அவர்கள் சமர்ப்பித்த அனைத்து விதமான தரவுகளின் அடிப்படையில் தான் அன்புமணி ராமதாஸ் தான் தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் சின்னமான மாம்பழம் சின்னம் அவருக்கு என நாங்கள் அறிவித்திருந்தோம், மற்றபடி எங்களுக்கு எதுவும் தெரியாது. தற்பொழுது மற்றும் ஒரு தரப்பு நாங்கள் தான் உண்மையான பாமக என்று கோரி வருகிறார்கள். அதுபோன்ற சூழ்நிலையில் நாங்கள் சின்னத்தை முடக்குவோம், மற்றபடி எதுவும் செய்ய முடியாது. உண்மையான தலைவர் யார் என்பதை தேர்தல் ஆணையம் முடிவு செய்ய முடியாது. அவர்கள் வேண்டுமென்றால் முறைப்படி சிவில் நீதிமன்றத்திற்கு சென்று உண்மையான தலைவர் யார் என்பதை அங்கு நிரூபித்து வர வேண்டும். அப்பொழுதுதான் மீண்டும் சின்னம் அவர்களுக்கு ஒதுக்கப்படும். அதுவரையிலும் சின்னம் முடக்கப்படும். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் யார் என்பதும் தற்பொழுது வரையிலும் அறிவிக்க முடியாது என தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக அறிவித்துவிட்டது. இதன் பின்பு இன்று செய்தியாளர்களை சந்தித்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான அருள் அவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நான் தான் என அன்புமணி தொடர்ந்து கூறி வருகிறார். அதனை அக்கட்சியினுடைய வழக்கறிஞர் என்று கூறிக்கொள்ளக்கூடிய பாலு அவர்களும் கூறி வருகிறார்கள். இது நீதிமன்ற அவமதிப்பாகும். நேற்று தெள்ளத் தெளிவாக டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னத்திற்கு யாரும் உரிமை கோரக்கூடாது, அது முடக்கப்பட்டு விட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் தான் என்று. அப்படி இருக்கும் பொழுது அன்புமணிதான் தலைவர் என நேற்று சேலத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒருவர் பேசியிருக்கிறார். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மேலும் அவர்கள் நீதிமன்றத்திற்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். இதன் மூலம் அவர்களின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை பதிவு செய்ய முடியும். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் என்பவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளோ இனிமேல் தைலாபுரம் வந்து ராமதாஸ் அவர்களைத்தான் சந்தித்து ஆலோசனை பெற வேண்டும். மேலும் கூட்டணிக்காக வரக்கூடிய கட்சிகளும் இனிமேல் ஐயாவிடம்தான் பேச வேண்டுமே தவிர அன்புமணியிடம் பேசக்கூடாது. இனிமேல் அன்புமணிக்கு இந்த கட்சியில் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அவரை ஐயா அவர்கள் கட்சியிலிருந்தே நீக்கிவிட்டார். அவருக்கும் இந்த கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் ஐயாவின் மகன் என்று கூறிக்கொள்ளலாம், அவ்வளவுதான். ஏற்கனவே ஐயா அவர்கள் தெளிவாக கூறிவிட்டார். அன்புமணி எனது இன்ஷியலை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம், வேண்டுமென்றால் அவர் தனி கட்சியை தொடங்கிக் கொள்ளலாம் என. அப்படித்தான் நாங்களும் கூறுகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவுடையது, இதில் யாரும் உரிமை கோர முடியாது என குறிப்பிட்டிருக்கிறார். நன்றி.